ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பிசினஸ் லைன் பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லா நியூஸுமே வரும்னு. இன்னைக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாலு நியூஸ் பார்ப்போம். First, auto sector driven by record sales. Automobile sector, ஆட்டோமொபைல்னால என்ன? பெட்ரோல், டீசல் எல்லாம் சேர்ந்தது ரிக்குவயர்மெண்ட். அடுத்தது, oil and gas sector steps up on clean energy transition in 2023. Petrol diesel மாதிரி பொல்யூட்டிங் இது இல்லாம, பூமியிலிருந்து எடுக்கிறது இல்லாம clean energy, hydrogen, ethyl alcohol அது மாதிரி பண்ண மாறிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நியூஸ். அடுத்தது அதே பேப்பர்லயே அடுத்த news, PSU OMCs offer 6.87 litre incentive for producing ethanol from C heavy molasses. எத்தனால்ங்கிறது C2H5OH, ethyl alcohol. அது வந்து நம்ம சுகர் கேன்ல இருந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம். இந்த மூணு நியூஸ்க்கும் ஒத்துமை இருக்கு. ஒரு பக்கம் ஆட்டோமொபைல் சேல்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து கிளீன் எனர்ஜிக்கு மாறுறதுக்கு ஆட்டோமொபைல் ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் முயற்சி பண்றாங்க. இங்க வந்து எனர்ஜிக்கு இன்சென்டிவ் கொடுக்குறோம்னு போட்டிருக்காங்க. அடுத்தது இங்க, India's eyes on Red Sea as Houthi attacks continue. ஹவுத்திங்கிறது ஒரு ரிபல் குரூப். என்ன பண்றாங்க? இஸ்ரேல் ஹமாஸ் போர்ல ஹமாஸுக்கு ஆதரவா செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போற வர கப்பல் மேலெல்லாம் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ்லாம் அங்க வந்து அந்த பக்கம் போகாம சவுத் ஆப்பிரிக்கா சுத்தி கேப் ஆஃப் குட் ஹோப் வழியா போயிட்டு இருக்காங்க. நிறைய செலவாகும். அதனால நமக்கு ஒன்றும் பாதிப்பு வரல இதனால அப்படின்னு நியூஸ் ஆர்டிகல் போட்டு, இது வரைக்கும் ஒன்றும் பெருசா வரல, ஆனா வரலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நாலு விஷயம்: petrol, diesel, energy requirement, clean energy, automobile sales, trade. இது நாலுமே லிங்க்டு தான். நீங்க ஒன்று கை வச்சீங்கன்னா நாலையும் படிக்கிற மாதிரி வரும். நோட்ஸ் எடுத்து படிச்சு தயார் பண்ணுங்க. மிக்க நன்றி.